26/2/24 அன்று மாலை 5 மணிக்கு வெயிட் பண்ணுங்க, ஒரு பெரிய சம்பவம் இருக்கு அப்படின்னு வந்து திரு அண்ணாமலை மட்டுமல்ல மற்றும் கட்சிக்காரர்களும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். என்ன எதிர்பார்த்தார்கள், எது நடக்கவில்லை சார்?
ஏராளமான டிவி கேமராமேன்கள், பத்திரிகையாளர்கள், பெரிய பெரிய தலைகள் எல்லாம் வரப்போகின்றன என்று பெரிய புள்ளிகள் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. அதாவது வேலுமணி தங்கமணி என்று கற்பனை வந்து நிறைய கொடிகட்டி பறந்தது. மாஃபாய் பாண்டியராஜன். இப்ப அண்ணாமலை அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. பிற கட்சிகளிலிருந்து பெரிய புள்ளிகள் வந்து இணையும் போது எங்கள் கட்சியில் உள்ள பெரிய புள்ளிகளுக்கு சில பிரச்சனைகள் இருக்கின்றன, அவற்றையெல்லாம் சரி செய்ய போகிறோம் என்று. அதுவே பெரிய பலவீனம். புதியவர்கள் பாரதிய ஜனதாவில் சேரணும்னா அந்த புதியவர்களுக்கு டிமாண்ட் இருக்கும், அந்த டிமாண்டை மீட் அவுட் பண்ணணும். அப்போ அண்ணாமலையால மீட் அவுட் பண்ண முடியுமானா முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு தேசிய கட்சி, சென்ட்ரல் லீடர்ஷிப்போட கிளியரன்ஸ் வேணும். இவர் வந்து ஒரு டுபாக்கூர் அப்படியே அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கிறது, சுப்பிரமணிய சாமி மாதிரி.
சமீபத்தில் ஒரு பிரபல டிவி வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. அதில் வந்து பிஜேபி வந்து 18.5% கிட்டத்தட்ட ஓட்டு சதவீதம் வந்து எடுக்கும். 3.8% இருக்கிற பிஜேபி 18 புள்ளி சம்திங் வந்து ஓட்டு சதவீதத்தை வந்து உருவாக்க முடியுமா? இது உண்மையாவே இந்த இடத்தை வந்து எட்டியிருக்கா?
இப்போ வந்து என்னன்னா ஒப்பீனியன் போல் வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, குறிப்பிட்ட நிறுவனங்கள் கோல வச்சுக்கின்றன. ஆளுங்கட்சி அவங்கள எப்பவுமே வளைச்சிடும். அது பிஜேபிக்கும் பொருந்தும், காங்கிரஸுக்கும் பொருந்தும். இப்ப இந்த மெத்தட்ல 90% சக்சஸ் ரேட் வராது. இப்போ அதிமுக விட எப்படி வந்து பிஜேபி கூட வரும், அது பச்சை புள்ள கூட நம்பாத, இது நமக்கு தெரியும், களத்துல தெரியும். அந்த கோகுமாக்கான ரிசல்ட் வரும்போது அது சில பேருக்கு மகிழ்ச்சியை தரும். அப்புறம் சில பேர் வெறும் கருத்து கணிப்புல மட்டும்தான் ஜெயிப்பாங்க, ஆக்சுவல் தேர்தலில் தோத்து போயிடுவாங்க. 89ல நான் ரிசல்ட் போட்டப்ப இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டுக்கு வந்தாருங்க. அவரு சைதை கிட்டு எல்லாரும் வந்து, என்ன இது கருத்து கணிப்புலாம் போடுறீங்க, இது நீங்க திமுக தான் ஜெயிக்கும்னு கருத்து கணிப்புல சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கட்சிக்காரங்க வேலை பார்க்க மாட்டாங்கன்னு அவர் நகைச்சுவையா சொன்னார். சர்வே எடுக்கிறவங்களும் சரி, அதை போடுறவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக ஒரு நியூட்ரல் மைண்ட் இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் இது சக்சஸ். அப்படி இல்லைன்னா போக போக வந்து ஜனங்களுக்கு இது ஒரு பொழுதுபோக்கா இருக்குமே தவிர நம்பகத்தன்மை போயிடும். நிர்மலா சீதாராமனும் ஜெய்சங்கரும் இங்க நிக்க போறாங்கன்னு இன்னைக்கு செய்தி பார்த்தாங்க.
ஆமா.
நிக்கட்டும், நின்று ஜெயிச்சிருட்டோம் பார்ப்போம். ஜெய்சங்கர் நின்று ஜெயிக்க முடியுமாங்க? ஒரு கட்சி ஜெயிக்கணும்னாலோ இல்ல ஒரு கணிசமான ஓட்டு வாங்கணும்னாலோ அந்த தலைவர் வந்து ஒரு 5 வருஷம் வேலை பார்த்து கீழே கட்டுமானத்தை பில்டப் பண்ணி அதுக்கு பிறகுதான் அதை செய்யவே முடியும். சீமான் வந்து இவ்வளவு பெரிய வேலையெல்லாம் பார்த்து இன்னைய தேதிக்கு 6% வந்திருக்காரு. ஒரு 7% ஆகலாம், 8% ஆகலாம். அண்ணாமலை அந்த ரீச் கூட ஆகலைங்க. அண்ணாமலை பேர் எல்லாத்துக்கும் தெரியுது, அதை நான் மறுக்கவே இல்லை.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவு.
வாய் சொல் வீரரடி என்று சொல்லும் அளவுக்கு அண்ணாமலையின் செயல்பாடு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி 26/2/24 அன்று மாலை 5 மணிக்கு வெயிட் பண்ணுங்க, ஒரு பெரிய சம்பவம் இருக்கு அப்படின்னு வந்து திரு அண்ணாமலை மட்டுமல்ல மற்றும் கட்சிக்காரர்களும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். என்ன எதிர்பார்த்தார்கள், எது நடக்கவில்லை சார்?
அண்ணாமலை மட்டுமல்ல, வானதி, முருகன் எல்லோரும் தான், எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் ஏதோ பெரிய சம்பவம் நடக்க போகிறது என்று. ஏராளமான டிவி கேமராமேன்கள், பத்திரிகையாளர்கள், பெரிய பெரிய தலைகள் எல்லாம் வரப்போகின்றன என்று, பெரிய புள்ளிகள் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. அதாவது வேலுமணி, தங்கமணி என்று கற்பனை வந்து நிறைய கொடிகட்டி பறந்தது. மாஃபாய் பாண்டியராஜன், அதற்கு பிறகு வந்து நமது ராஜேந்திர பாலாஜி, இப்படி பல செய்திகள் உலா வந்தன. ராஜேந்திர பாலாஜி, மாஃபாய் பாண்டியராஜன் எனக்கே கூட கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. என்ன காரணம் என்றால், மாஃபாய் வந்து அதிமுகவுக்கு நேரடியாக வந்தவர் கிடையாது. அவர் பாரதிய ஜனதாவில் இருந்தா வந்தார். சமீப காலமாக பெரிய ஆக்டிவிட்டிஸும் இல்லை. விருதுநகர் தொகுதியை வந்து அவர் குறிவைத்து பணியாற்றுகிறார். அதுல வாய்ப்பு இல்லை, அதிமுகல அதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில் ஒருவேளை மாஃபாய் மீண்டும் தாய் கழகத்துக்கே திரும்புகிறாரோ, ஏன்னா மைத்ரேயன் அப்படி திரும்பினார் இல்லையா, அதை வைத்து நான் அப்படித்தான் நினைத்தேன்.
ஆமாம்.
ஆனால் ராஜேந்திர பாலாஜி கொஞ்சம் அவர் வந்து ஒரு ஹார்டு இந்துத்துவா ஓரியன்ட் பர்சன் தான். அதனால அதுல கூட எனக்கு நம்பிக்கை இருந்தது. சரி, ஒரு அதிரடியா ஏதோ பெரிய சம்பவம் காத்திருக்கிறது என்று ஆவலா பார்த்திருந்தோம். ஒன்றும் நடக்கவில்லை. எல்லாரும் வெயிட்டிங்கு. கடைசியில முருகன் மட்டும் வந்து இப்ப இல்ல, ஒரு வாரம் கழிச்சுன்னு சொல்லி அடுத்த வாரம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாரு. இப்ப அண்ணாமலை அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. பிற கட்சிகளிலிருந்து பெரிய புள்ளிகள் வந்து இணையும் போது எங்கள் கட்சியில் உள்ள பெரிய புள்ளிகளுக்கு சில பிரச்சனைகள் இருக்கின்றன, அவற்றையெல்லாம் சரி செய்ய போகிறோம் என்று. அதுவே பெரிய பலவீனம். அதாவது ஒரு ஒப்புயர்வற்ற தலைவர் அப்படி என்றால் மாற்றுக் கட்சியிலிருந்து யார் வந்தாலும் கட்சிக்காரர்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இருக்கக்கூடாது. அதிமுக இருந்து வந்து எத்தனை பேர் வந்து திமுக இன்னைக்கு அமைச்சர்கள் யோசிச்சு பாருங்க. திமுக இருந்து வந்தவங்களும் அந்த காலகட்டத்துல வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து அமைச்சர் பதவி கொடுத்தாரு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கிறது, எங்க தொகுதி எம்எல்ஏ, அதாவது பேராவூரணி குலசெல்லையா, அவர் 71ல அவருக்கு டிக்கெட் கொடுக்கல கலைஞர். அவர் சுயேட்சையா போட்டி போட்டாரு, ஜெயிச்சிட்டாரு, செல்வாக்கு. திருப்பி திமுகவுக்கு போகணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணாரு. கலைஞர் மாட்டேன்ட்டாரு. 184 சீட்டு திமுக போம். எம்ஜிஆர்லாம் இருக்கிறாரு. பெரிய பிரம்மாண்ட வெற்றி. ஸ்தாபன காங்கிரஸ், அதாவது காமராஜர் தலைமையிலான ஸ்தாபன காங்கிரஸ் வெற்றி பெறும்னு பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் நினைச்சு காமராஜர் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. கடைசியில வந்து மாபெரும் வெற்றி திமுகவுக்கு. Kulaselliah wanted to return back to parent party, but Kalaignar said no, அதெல்லாம் முடியாதுன்னு. ஒரு வருஷம் கழிச்சு 72 அக்டோபர் மாசம் எம்ஜிஆர் கட்சி துவங்குறாரு அதிமுக.
குலச்சிலையா உடனே மீண்டும் வந்து கலைஞர்கிட்ட நான் வந்து திமுகவுக்கு வரேன் அப்படின்னு உடனே கலைஞர் வந்து சரி இப்போ நம்ம சைடு கொஞ்சம் பலவீனமா தெரியுது, ஒரு எம்எல்ஏ சேரும்போது அது ஒரு வகையான ஒரு பிரமிப்பு கொடுக்கும்னு சொல்லி சரி வாங்கன்ட்டாரு. குலச்சிலையா வந்து கோபாலபுரம் போய் கலைஞர் முன்னாடி சேர்ந்து போட்டோ எல்லாம் போட்டாச்சு. கையோடையே வந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி ராமாபுரம் தோட்டத்துக்கு வந்து அதிமுக சேர்ந்துட்டார். ஒரே நாள் காலையில மாலையில. குலச்சிலையா அதுக்கு எங்ககிட்ட கொடுத்த விளக்கம் என்ன தெரியுமா? நான் சுயேட்சை எம்எல்ஏ போய் அதிமுக சேர்ந்தா எனக்கு பெரிய மரியாதை இருக்காது, திமுக எம்எல்ஏவாக போய் சேர்ந்தா அதிமுகவுக்கு திமுக எம்எல்ஏ வந்திருக்காங்கிற ஒரு மரியாதை இருக்கும் என்று அவர் அதுக்கு விளக்கம் கொடுத்தார். அது பிறகு குலச்சிலையா பாலிடிக்ஸ்ல பெரிய அளவுக்கு வரவே இல்லை. எதுக்காக நான் சொல்றேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கணக்கு, அரசியல் கணக்கு வந்து வெவ்வேற. எல்லா அரசியல்வாதிகளுக்கும் அவரவர்கள் சுய அரசியல் முன்னேற்றம் ரொம்ப முக்கியமான கணக்கு. Politics is driven by personal ambition, அதை தாண்டி அரசியல் கிடையாது. அப்படி இருக்கும்போது புதியவர்கள் பாரதிய ஜனதாவில் சேரணும்னா அந்த புதியவர்களுக்கு டிமாண்ட் இருக்கும், அந்த டிமாண்டை மீட் அவுட் பண்ணணும். அப்போ அண்ணாமலையால மீட் அவுட் பண்ண முடியுமானா முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு தேசிய கட்சி, சென்ட்ரல் லீடர்ஷிப்போட கிளியரன்ஸ் வேணும். இவர் வந்து ஒரு டுபாக்கூர், அப்படியே அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கிறது. சுப்பிரமணிய சாமி மாதிரி 92, 93 சுப்பிரமணிய சாமி வந்து ஆய் ஊயின்னு அடிச்சு விடுவாரு. அடிச்சு விட்டு ஒரு வாரத்துல பாருங்க, 2 வாரத்துல பாருங்கன்னு டைம் வைப்பாரு. 2 வாரம் கழிச்சு நம்ம கேட்டோம் அப்படின்னா அடுத்த 2 வாரம் தள்ளி போடுவாரு. இதுதான் அவரோட தொழிலே. ஆனா அவர் பெயர் பாப்புலரா இருந்துச்சு, அதுல மாற்று கருத்து கிடையாது. என்ன ஓட்டு வந்துச்சு அப்படின்னா அதை ஒட்டி மயிலாப்பூர்ல ஒரு இடைத்தேர்தல் இருந்துச்சு. சந்திரலேகா மேடத்தை வந்து சாமி நிறுத்தினாரு. சொற்ப ஓட்டு, 1000 ஓட்டு, நம்ம பிராமின் தொகுதி அது இத்தனைக்கும். என்ன காரணம்னா இவர்களால ஓட்டெல்லாம் மொபிலைஸ் பண்ண முடியாது, ஆனா மீடியா அட்டென்ஷன் கிரியேட் பண்ண முடியும். அந்த காலத்துல டிவி கிடையாதுங்க, நீங்கெல்லாம் கிடையாது, நாங்க அச்சு ஊடகம், பரபரப்பா செய்தி வேணும், வார பத்திரிக்கைனா பரபரப்பா டைட்டில் வேணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா அது ஒரு வார செய்தியா மாறும். இதை தாண்டி இதுல எந்த விஷயமும் இல்லை. இன்னும் சொல்ல போனாங்க, கட்சி மாறிகளால் பெரிய அளவுக்கு வந்து ஓட்டு வித்தியாசத்தையும் அந்த புதிய புதிய கட்சிக்கு கொடுக்க முடியறது இல்லை,
சமீபத்தில் ஒரு பிரபல டிவி வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. அதுல வந்து பிஜேபி வந்து 18.5% கிட்டத்தட்ட ஓட்டு சதவீதம் வந்து எடுக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பை சொன்ன பின்னாடி இது வந்து அண்ணாமலையுடைய கூட்டணியோடு இந்த கருத்து கணிப்பை எடுத்திருக்காங்க, அதாவது கருத்து திணிப்பை எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு விமர்சனங்கள் வந்து கடுமையா வந்துட்டு இருக்கு. தமிழகத்தில் வந்து 3.8% இருக்கிற பிஜேபி 18 புள்ளி சம்திங் வந்து ஓட்டு சதவீதத்தை வந்து உருவாக்க முடியுமா? இது உண்மையாவே இந்த இடத்த வந்து எட்டியிருக்கா?
அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா பொதுவா இப்ப நம்ம வந்து கருத்து கணிப்புகளை பற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்கிடணும். இப்ப என்னோட யூஎஸ் டேஸ்ல சிஃபாலஜி எனக்கு சப்ஜெக்ட், அதாவது தேர்தல் விஞ்ஞானம், கருத்து கணிப்புகள் தான்.
அப்போ வந்து என்னன்னா டெலிஃபோன் இன்டர்வியூஸ் பண்ணுவாங்க. சாதாரண டெலிஃபோன் தான், செல்போன்லாம் கிடையாது. அதுக்கு பிறகு வந்து கொஸ்டினர்ஸை வந்து களத்துக்கு அனுப்பி ஃபில்அப் பண்ணி வாங்குவாங்க. அப்புறம் வாலண்டியரா வந்து அந்த நம்ம ஒரு நான் வந்து டல்லாஸ் கிரானிக்கல்ங்கிற ஒரு பத்திரிகையில அப்ரெண்டிஸா இருந்தாங்க. வாலண்டியரா அது கவுண்டி பேஸ்டு சர்வே தான். அதாவது ஒரு சின்ன ஒரு நம்ம சட்டமன்ற தொகுதியை விட ரொம்ப சின்ன பகுதின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வாலண்டியராகவும் பத்திரிகை ஆஃபீஸ்க்கே நேராகவும் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு ஃபார்ம்ஸ் போடுவாங்க. இந்த டேட்டாவுக்கு ரா டேட்டான்னு பேரு. இந்த ரா டேட்டாவை கியூர் பண்ணுவாங்க. எப்படின்னா டெமோகிராஃபி வைஸ், அதாவது படித்தவங்க எவ்வளவு பேர், படிக்காதவங்க, ஆண் பெண், இப்படி பல விகிதாச்சாரங்களை போட்டு ரா டேட்டாவை கியூர் பண்ணி அதை வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணும்போது ஓரளவுக்கு சரியா வந்துச்சு அந்த காலத்துல. அதாவது இதெல்லாம் 79. ஆனா அப்போ வந்து அந்த பார்ட்டிசிபெண்ட், அந்த சர்வேல பங்கெடுக்கிற நபர்கள் உள்ளதை உள்ளபடி சொன்னாங்க, விருப்பு வெறுப்புகளை வந்து உள்ளபடி சொன்னாங்க. போன தேர்தலில் யாருக்கு ஓட்டு போட்டாங்கிற கேள்வி அவசியம் இருக்கும். என்னன்னா உதாரணமா ஒரு ரிப்பப்ளிகன் பார்ட்டிக்கு போட்டிருப்பாங்க, இப்போ டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு போடுறதா இருந்தா அந்த ஸ்விங்கை வந்து அனலைஸ் பண்ணலாங்கிறது அதோட நோக்கம். இப்போ அப்படியான சர்வே, அப்படியான சிஸ்டமே இல்லை. இப்போ வந்து என்னன்னா ஒப்பீனியன் போல் வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, மீடியா இண்டஸ்ட்ரி மாதிரி, பத்திரிகை இண்டஸ்ட்ரி மாதிரி, சினிமா இண்டஸ்ட்ரி மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி. அதுல வந்து குறிப்பிட்ட நிறுவனங்கள் கோல வச்சுக்கின்றன. மொத்தமா இந்தியா பூராவும் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட ரொம்ப விரல் விட்டு என்ன சொற்ப எண்ணிக்கையிலான நிறுவனங்கள் தான். ஆளுங்கட்சி அவங்கள எப்பவுமே வளைச்சிரும். அது பிஜேபிக்கும் பொருந்தும், காங்கிரஸுக்கும் பொருந்தும். ஸோ முதல்ல இருந்தே அந்த பயஸ் வந்துடும். அடுத்தது ஒப்பீனியன் போல் நடத்துற முறை, அதாவது மீண்டும் அந்த பழைய முறை தான். வாக்காளர் பட்டியலிருந்து இப்போ நாங்கள் வந்து ரேண்டம் நம்பர் டேபிள் வச்சு வாக்காளர்களை செலக்ட் பண்ணுவோம். இப்போ ரேண்டம் நம்பர் ஜெனரேட்டரை வச்சு வாக்காளர்களை செலக்ட் பண்ணி ஆள் அனுப்பி அவர்கள் வந்து ஒப்பீனியன் என்ன ஒப்பீனியன் சொல்றாங்களோ அந்த ஒப்பீனியனை வந்து குறிச்சுக்கிட்டு வராங்க. அதுல பயஸ் வருது. எல்லாம் போக நம்ம மாதிரி கண்ட்ரியில ஓட்டு போடுவது கட்டாயம் கிடையாதுங்க. ஓட்டு போடுவது ஆப்ளிகேஷன். அதை நீங்க விரும்பினா ஓட்டு போடலாம், விரும்பாட்டா ஓட்டு போட வேண்டாம். அப்ப 50% இருக்கலாம் வாக்குப்பதிவு, 80% இருக்கலாம். ஆனா 20,000 பேரை கொண்ட ஒரு சர்வே நடத்தணும்னா நம்ம 20,000 பேரையும் வந்து கணக்குல எடுத்துடுறோம். ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் வந்து நம்ம சாம்பிள் வந்து 100% டர்ன் அவுட். அந்த இடத்துல அதை அடி வாங்கிறோம். என்னன்னா ஓட்டு போட நிஜமாவே வரும்போது இந்த அன்ரெப்ரசன்டட், நம்ம சர்வேல இல்லாதவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, ஹிடன் ஓட்டர்ஸ், அவங்க பெருமளவுக்கு திரண்டு வந்தாங்கன்னா, உதாரணமா பெண்கள் வந்து இந்த சர்வேல குறைவா பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த சர்வேனாலும் அந்த பெண்கள் திரண்டு வந்து ஓட்டு போட்டாங்கன்னா எல்லா நிலைமையும் மாறிடும். இல்ல ஒரு கட்சி, அந்த கட்சி வந்து பெரிய அளவுக்கு வந்து கீழே பூத் கமிட்டி எல்லாம் பக்காவா வச்சிருக்கு. அப்ப கரெக்டா ஆர்கனைஸ் பண்ணி 20 பேருக்கு ஒரு ஆளு மெயின்டைன் பண்றதா இப்ப சிஸ்டம். 1200 ஓட்டு ஆவரேஜா ஒரு பூத்துக்கு, 60 பேருக்கு ஒரு ஆளு, அப்ப 20 ஓட்டு. அந்த 60 பேரும் வந்து ரொம்ப சிறப்பா செயல்பட்டு அவங்களோட 20 ஓட்டையும் கொண்டு வந்து போல் பண்ணாங்கன்னா இந்த ரிசல்ட் மாறிடும். இது எல்லாம் போக நவீனத்துவமே இன்னும் இதுல வரவே இல்லை. நான் எப்படி நடத்தணும்னா அப்படிதான் இன்னைக்கு நடக்குது. நான் 86ல முதல் சர்வே முனிசிபல் தேர்தலுக்கு. அப்புறம் அப்ப கம்ப்யூட்டர் வந்து டெஸ்க்டாப்புக்கு வரல. ஏன்னா எங்களுக்கு 88ல முதல் கம்ப்யூட்டர் வாங்கினேன். 89ல இருந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு சர்வே, அதாவது ஒரு சாஃப்ட்வேர்லாம் தயார் பண்ணி நம்ம நிருபர்கள் களத்துக்கு போய் எடுப்பாங்க. ஆனால் நீங்களே இன்னொரு நிறுவனத்துக்கு கொடுக்கும்போது பல பிரச்சனை வந்துடும். உதாரணமா ஒரு சாம்பிளுக்கு இவ்வளவுன்னு ஒரு பட்ஜெட் தரீங்க, அந்த பட்ஜெட்டை தாண்டி அந்த நிறுவனம் போக முடியாது. ஏன்னா அந்த நிறுவனம் லாபம் சம்பாதிக்கணும். அப்ப அது வந்து அந்த பட்ஜெட்டுக்குள்ள என்ன செலவு பண்ண முடியுமோ அதைத்தான் பண்ணுது. இப்ப நான் எங்க காலத்துல அப்படி இல்லை, நம்ம நிருபர்கள் போவாங்க. அது போக பத்திரிகையில போட்டு இந்த பழைய வாலண்டரி மெத்தட் சொன்னா இல்லைங்களா, அதே மாதிரி பத்திரிகையில வந்து ஃபார்ம் போட்டு ஃபில்அப் பண்ணி அனுப்ப சொல்லுவோம். அப்புறம் வந்து நம்மளோட ஏஜென்ட் மூலமா ஃபில்அப் பண்ணி அனுப்புவாங்க. இப்படி வந்து பல விதமான வகையில இந்த ரா டேட்டாவை கலெக்ட் பண்ணி திருப்பி ஆஃபீஸ்ல அதை அனலைஸ் பண்ணி கியூர் பண்ணி தான் நாங்க பப்ளிஷ் பண்ணுவோம். 90% சக்சஸ் ரேட் அதுல வருங்க. இப்ப இந்த மெத்தட்ல 90% சக்சஸ் ரேட் வராது. இது போக மாடர்னா நிறைய மாறிடுச்சு. அதாவது நீங்க சோசியல் மீடியா வந்த பிறகு, உதாரணமா ட்விட்டர், இப்ப எக்ஸ், Facebook, இப்ப நீங்க 10,000 பேர் கொண்ட ஒரு சாம்பிளை நீங்க திரட்டினீங்கன்னா இந்த 10,000 பேரோட Facebook அக்கௌண்ட்டையும் 10,000 பேரோட ட்விட்டர் அக்கௌண்ட்டையும் நீங்க வந்து கியூர் பண்ணணும். திருப்பி அதை நம்ம அனலைஸ் பண்ணணும். அது மிஷின் லேர்னிங் மெத்தட்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த பிறகு கடந்த 2-3 வருஷமா ரொம்ப டெவலப் ஆயிருக்கு. அதெல்லாத்தையுமே நம்மளோட சர்வே நிறுவனங்கள் யாருமே வந்து பயன்படுத்துறது இல்லை. பயன்படுத்த அவங்களுக்கு பட்ஜெட் இடம் கொடுத்துருக்காது. அவங்கள நான் குறைய சொல்லல. ஆனா இந்த மெத்தடாலஜியே வந்து ராங்கு. அப்போ ரிசல்ட் ராங்கா தான் வரும். இப்ப களத்துல நமக்கு அது தெரியும். இப்போ அதிமுக விட எப்படி வந்து பிஜேபி கூட வரும், அது பச்சை புள்ள கூட நம்பாத, இது நமக்கு தெரியும், களத்துல தெரியும். ஆனா ரிசல்ட் வந்து அப்படிதான் அவங்க அப்படிதான் கிரியேட் ஆகும். என்ன காரணம்னா, இப்போ உதாரணமா நீங்க ஒரு நிறுவனம், நீங்க சர்வே எடுக்க போறீங்க, அது எனக்கு தெரியுது, நான் ஒரு பார்ட்டி. அப்ப நான் ஆட்டோமேட்டிக்காவே உங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணாட்டாலும் உங்க சர்வேவை நான் இன்ஃபுளுன்ஸ் பண்ணிடுவேன். முன்னாடி பேலட் பாக்ஸ் அப்படின்னு ஒரு சர்வேங்க, அதாவது பெட்டி மாதிரி கொண்டு போய் வச்சிருவாங்க, அதுல கொண்டு போய் ஓட்டு போடணும்.
கண்டிப்பா.
ஒரு பெரிய பத்திரிகை, இப்பவும் அந்த பத்திரிகை இருக்கு, நம்ம கிட்ட இருந்து போனவங்க தான் அவங்க. வந்து 2011 ரிசல்ட் திமுக வந்து 134 சீட்டோ 140 சீட்டோ வரும்னு சொல்லி ரிசல்ட் போட்டாங்க. கடைசியில உங்களுக்கு தெரியும், அது தேமுதிக வந்து அதுல வந்து எதிர்கட்சி அந்தஸ்து அடைஞ்சது. திமுக வந்து 24 சீட்டோ என்னமோ வந்துச்சு. இதுக்கு அவங்க கடைசியில என்ன விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா, நாங்க பேலட் பாக்ஸ் கொண்டு போய் வைக்கும்போது எல்லாருமே திமுக சார்புடையவங்களா வந்து ஓட்டு போட்டாங்க அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மெத்தடாலஜியே ராங்குன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ ஒரு டேட்டாவை கலெக்ட் பண்றது, அதை வந்து கியூர் பண்றது, அந்த டேட்டாவை வந்து அனலைஸ் பண்றது, இது எதுவுமே இல்லை. இப்படியான சூழ்நிலையில் இந்த மாதிரி தான் வந்து ஒரு கோக்குமாக்கான ரிசல்ட் தான் வரும். அந்த கோக்குமாக்கான ரிசல்ட் வரும்போது அது சில பேருக்கு மகிழ்ச்சியை தரும். அப்புறம் சில பேர் வெறும் கருத்து கணிப்புல மட்டும்தான் ஜெயிப்பாங்க, ஆக்சுவல் தேர்தலில் தோத்து போயிடுவாங்க.
இந்த கருத்து கணிப்பு எடுத்த நிறுவனம் வந்து இந்த கருத்து கணிப்பு வந்து நவம்பர் மாதம் வந்து எடுத்ததா சொல்றாங்க சார். கிட்டத்தட்ட வந்து 4 மாதங்கள் கழிச்சு வந்து இதை வெளியிடுறாங்க. அதுவும் எந்த சூழ்நிலை அப்படின்னா, இன்றைக்கு வந்து பிஜேபியுடைய பொதுக்கூட்டம், அதுல வந்து பிரதமர் கலந்துக்கிற ஒரு நாளுக்கு முன்னாடி வந்து அந்த தேர்தல் கணிப்பு வருகிறது. இது வந்து திட்டமிட்டு இது வந்து வெளியிடப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது சார்.
அதை பத்தி எனக்கு தெரியாதுங்க, ஆனால் அப்படியும் இருக்கலாம். என்ன காரணம்னா, நவம்பர் மாசத்துக்கும் இப்பவும் பெரிய வித்தியாசம் இருக்கு. நடுவுல வந்து ஒரு பெரிய மழை வெள்ள பாதிப்பு இருக்கு, அதுக்கு நிவாரண நிதி கொடுக்கலங்கிற ஒரு பெரிய கோபம் இருக்கு எல்லாத்துக்கும். இப்படி பல சம்பவங்கள் அதுக்கு பிறகு இருக்கு. இந்த கருத்து கணிப்புல டிஎம்கே பிளஸ்ன்னு போட்டிருந்தாங்க, திமுகவை கூட்டணியா எடுத்துக்கிறாங்க. மற்ற கட்சிகள் கூட்டணி இன்னமும் ஃபார்ம் ஆகல, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது இன்னும் டைம் எடுக்கும். பாமக வந்து தேர்தல் தேதி வரட்டும், அதுக்கு பிறகு தான் நாங்க கூட்டணியை பத்தி பேசுவோம்னு சொல்றாங்க. அப்ப மத்தவங்களுக்கு கூட்டணி எதுன்னே தெரியாது. அப்போ எப்படி வந்து இவங்க இன்னாருக்கு இன்ன சதவீதம்னு எப்படி கணிக்க முடியும்? திமுகவையும் இதையும் எப்படி ஒப்பிட முடியும்? திமுகவோட சதவீதங்கிறது கூட்டணி சதவீதம், மற்ற கட்சியெல்லாம் தனி சதவீதம். ரெண்டும் ஒப்பிட முடியாத ரெண்டு வெவ்வேறு மாதிரியான காரணிகள், அதை ஒப்பிடுறாங்க. இது ஒரு பெரிய தவறு. இன்னொரு தவறு இதுல என்ன வரும்னாங்க, சதவீதத்தை சீட்டா கன்வெர்ட் பண்றது பெரிய கஷ்டம். அதாவது அமெரிக்கால அது கொஞ்சம் ஈஸி, ரெண்டே ரெண்டு கட்சி தான். அதுக்கு கியூப்லான்னு ஒரு லா இருக்கு. என்னன்னா 60க்கு 40ன்னு உங்களோட ஓட்டு சதவீதம் பிரிஞ்சா உங்களோட சீட்டு சதவீதம் எப்படி பிரியும்னா 60 × 60 × 60, 40 × 40 × 40ன்னு பிரியும், மும்மடங்காக பிரியும். இது வந்து ரெண்டே ரெண்டு கட்சி இருக்கிற டெமோக்ரஸில தான் இது ஒர்க் பண்ணும். மற்ற இதுல டெமோக்ரஸில இது ஒர்க் பண்ணாது. மற்ற டெமோக்ரஸில நம்ம நான் முதல்ல சொன்ன அவ்வளவு வேலையும் பார்த்தாலும் பல நேரங்கள்ல கருத்து கணிப்பு ஃபெயிலியர் ஆகுறது நம்ம கண்ணெதிர பாக்குறோம். அப்போ பிரதமர் வர்ற அன்னைக்கு தமிழ்நாடு தேர்தல் ரிசல்ட் கொடுத்து ஒரு பூஸ்ட் கொடுக்கறது, அதுக்கு முந்தி அண்ணாமலை வந்து பெரிய பெரிய தலைகள் எல்லாம் வர்றாங்க, சிறப்பான சம்பவம் காத்திருக்கு மக்களே அப்படின்னு சொல்றது, இது எல்லாத்தையும் இயல்பா முடிச்சு போடத்தான் தோணும். ஜனங்க வந்து ரொம்ப விழிப்பானவங்க, வாக்காளர்கள் தான் ஆவரேஜ் ஓட்டர் தான் மோர் இன்டெலிஜென்ட் தேன் அதர்ஸ். அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும் நல்லா. அவன் டீ கடையில உட்காந்தே இன்னைக்கு அனலைஸ் பண்றான். காரணம் செல்போனு, செல்போன் வழியா எல்லாமே போய் சேருது.
எந்த ஒரு நிறுவனத்துக்கும் எந்த கிரெடிபிலிட்டியும் கிடையாது. சிம்பிள் ரீசன் என்னன்னா, அவன் நம்புறது இல்லை. அவன் வந்து செல்ஃப் அனாலிசிஸ் பண்றான். ஒன்னு ஒண்ணு பாக்குறான், படிக்கிறான், கேட்கறான். படிக்கிறது குறைஞ்சிருந்தாலும் கேட்கறது கூடி இருக்கு. அப்ப இயல்பாகவே வந்து நம்பகத்தன்மை போயிடும். இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள்ல நம்பகத்தன்மை போயிடும். இது நடந்துட்டு தான் இருக்கு. கருத்து கணிப்புகள் மூலமாக வந்து ஒரு இன்ஃபுளுயன்ஸ் பண்ணலாங்கிற ஒரு எண்ணம். உங்களுக்கு ஒண்ணு சொன்னா ஆச்சரியமா இருக்கும். நான் 80ல பத்திரிகையாளர், எம்ஜிஆர் பத்திரிகை. அப்போ தாய் அண்ணா கருத்து கணிப்பு இந்த விவகாரமே அப்ப தெரியாதுங்க. நான் 79லயே முடிச்சுட்டு அப்புறம் 80ல வந்து நான் பணியாற்றின நிறுவனத்துல எனக்கு சில பிரச்சனைகள் அப்படியே வந்து வரும்போது வலம்புரிஜான் எனக்கு கல்லூரியில 2 வருஷம் சீனியரு. என்னத்துக்குங்க உர கம்பெனியில போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, எம்ஜிஆர் பத்திரிகை ஆரம்பிச்சிருக்காரு வாங்க, இப்படி கூப்பிட்டு தான் நான் பத்திரிகையாளனா வந்தேங்க. வந்து அது தாய் அண்ணா இதெல்லாம் வந்து நெல்சன் மாணிக்க ரோட்ல ஒரு பெரிய அலுவலகம். தாய் அண்ணா மெட்டி 3 பத்திரிகை தான். பின்னாடி மூகாம்பிகை ஆப்செட் பிரிண்டர்ஸ்னு ஒரு பிரஸ். எம்ஜிஆரோட வளர்ப்பு மகன் அப்பு சார்னு அவர் ரவீந்திரன் சொல்லுவாங்க, அவர் தான் வந்து அதுக்கு நிர்வாகி. ஜானகி அம்மாள் வந்து எங்களுக்கு முதலாளி. இப்படி பத்திரிகை பணி தொடங்கும் போது வலம்புரிஜான் என்ன பண்ணுவாருன்னா, தேர்தல் வரும்போது ஜோதிடர்களோட கருத்து, நம்புங்கள் நாராயணனை, அவர் சொல்லுவாரு, சந்திரன் இங்க இருக்காரு, சூரியன் இங்க இருக்காரு, அதனால எம்ஜிஆர் தான் ஜெயிப்பாரு. இன்னொரு ஜோதிடர் அவர் கருத்து, அவர் வந்து வேற மாதிரி அதையே சொல்லுவாரு, முடிவு வந்து எம்ஜிஆர் தான் ஜெயிப்பாரு. வலம்புரிஜான் அதுக்கு சொல்ற காரணம் என்னன்னா, ஜெயிக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினா தான் ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பா.
அது ஒர்க் பண்ணுச்சு. எனக்கு வந்து அப்போ வந்து அந்த சூட்சுமம் தெரியாது, வயசு குறைவு. அப்புறம் பின்னாடி நான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி ஜோதிடர்கள் சொல்றது கருத்து கணிப்பு இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே ரகத்துல வருது. அப்ப சயின்டிபிக்கா நம்ம வந்து படிச்சுட்டு அது சிஃபாலஜி அந்த துறையில நிபுணத்துவம் பெற்று அது மெத்தடெல்லாம் கிரியேட் பண்ணி வரும்போது அதுக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை இல்லையோன்னு நினைச்சேன். 89ல நான் ரிசல்ட் போட்டப்ப இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டுக்கு வந்தாருங்க. அவரு சைதை கிட்டு எல்லாரும் வந்து, என்ன இது கருத்து கணிப்புலாம் போடுறீங்க, இது நீங்க திமுக தான் ஜெயிக்கும்னு கருத்து கணிப்புல சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கட்சிக்காரங்க வேலை பார்க்க மாட்டாங்கன்னு அவர் நகைச்சுவையா சொன்னாரு. சொன்ன பிறகு நான் என்கிட்ட இருந்த அந்த மெத்தடாலஜி, யூஎஸ்ல இருந்த என்னோட புக்ஸு, அப்புறம் அதை ஒட்டின அந்த கொஸ்டினர் ஃபார்ம் எல்லாம் காட்டினேன். அவரு அதை பார்த்துட்டு போயிட்டாரு. அப்புறம் கலைஞரை கூப்பிட்டு அதை பார்த்தாரு, அது போயிடுச்சு. அது பிறகு ஒரு 91 அந்த காலகட்டத்துல எல்லாம் திமுகவே சர்வே எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அது பிறகு 96 காலகட்டத்துல ஜெயலலிதா அவர்கள் வந்து அவங்களே தோற்று போவார்கள்னு நாங்க ரிசல்ட் போட்டிருந்தோம். 8400 ஓட்டுல தோத்தாங்க, நாங்க 10,000 ஓட்டுல தோப்பாங்கன்னு எழுதியிருந்தோம். அது பிறகு ஜெயலலிதா வந்து 96 ஜூலை மாசம் என்னை கூப்பிட்டு பேசும்போது, அது என்ன நானே தோப்பேன்னு நீங்க எப்படி சொல்லலாம், அந்த வர்கூர் தொகுதிக்கு நான் எவ்வளவு செஞ்சிருக்கேன், நீங்க வந்து பணம் வாங்கிட்டு தான் இப்படி போட்டிருக்கீங்க அப்படின்னாங்க.
நான் சரிங்கம்மா நான் நாளைக்கு வரேன்னு சொல்லி நாளைக்கு மறுநாள் வந்து என்னோட பேப்பர்ஸ், அப்புறம் அதை அனலைஸ் பண்ண மெத்தடு, அதுக்குள்ள சாஃப்ட்வேர்லாம் வந்துருச்சு, கணினி எல்லாம் வந்துருச்சு. அவங்க அங்கேயும் மேல ஒன்னாவது மாடியில கம்ப்யூட்டர்லாம் இருந்துச்சு. பூங்குன்றனுக்குலாம் தெரியும், பூங்குன்றன்லாம் அப்ப அங்கதான் இருக்காரு. போய் அவங்கள்ட்ட காட்டி இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு அப்ப அங்க ரெண்டு பேருங்க, ஒருத்தர் வந்து அவர் பேர் வந்து பாஸ்கருங்க. அவர் வந்து ஒரு பெரிய அனலிட்டிக் சென்டர் வச்சிருந்தாரு. இப்ப இருக்கிற ஒப்பீனியன் போல் மாதிரியே எக்கனாமிக் பெர்ஸ்பெக்டிவ்ஸ்னு அதுக்கு பேருங்க, இபின்னு பேரு. அவரு இதே மாதிரி ஒப்பீனியன் போல் சர்வே இதெல்லாம் ஆரம்ப காலத்துல அவர் பண்ணவருங்க. இதே மாதிரி இப்ப இருக்கிற இந்த கம்பெனி மாதிரியே அவர் ஒரு கம்பெனி. அப்புறம் கூட ஒரு அவரு கேரளாக்காரரு, தாமஸ் நினைக்கிறேன் அவர் பேரு, அவரும் ஒரு பெரிய நிபுணர் தான் இதுல. அதுக்கு பிறகு மேடமே வந்து இவங்களெல்லாம் வச்சு சர்வே தனியா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல கன்வின்ஸ் ஆகி சர்வே எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் சர்வே ரிசல்ட்டை பார்த்து அப்புறம் அவங்க முடிவு எடுக்க ஆரம்பிச்சாங்க. நான் எதுக்காக இதை சொல்றேன்னா, சர்வே எடுக்கிறவங்களும் சரி, அதை போடுறவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக ஒரு நியூட்ரல் மைண்ட் இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் இது சக்சஸ். அப்படி இல்லைன்னா போக போக வந்து ஜனங்களுக்கு இது ஒரு பொழுதுபோக்கா இருக்குமே தவிர நம்பகத்தன்மை போயிடும்.
கிட்டத்தட்ட நேற்றுடைய சர்வே வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு நம்பகத்தன்மையை கொடுத்த மாதிரி தெரியல சார். அடுத்தது வந்து என்னுடைய கேள்வி என்னன்னா, விடாது துரத்தும் பிஜேபி, விலகி ஓடும் கட்சிகள், முடிவுதான் என்ன சார்?
முடிவு என்னன்னு எனக்கு உண்மையிலே தெரியல. என்னன்னா எல்லா கட்சியுமே அந்த கூட்டணிக்குன்னு பல விதமான முயற்சிகள் எடுக்க தான் செய்யும். திமுகவுக்கும் நீங்க சொல்றது பொருந்தும். இன்னமும் சிபிஐ சிபிஎம் பழைய கூட்டணி கட்சிகள் தான், அவங்களும் தொகுதிகளை கட்டி இழுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. தொகுதி உடன்பாடு ஏற்படுத்துறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. கூட்டணி ஃபார்மேஷன்ல எல்லாம் கூட இருந்து பார்த்துருக்கிறேன். ஒரே தொகுதியை வந்து எல்லாரும் கேட்பாங்க, கட்சிக்குள்ளேயும் கேட்பாங்க, கட்சிக்காரங்களே அந்த தொகுதியிலிருந்து ஒரு தீர்மானம் போட்டு அனுப்புவாங்க. பெரிய தலைவலி பிடிச்ச சமாச்சாரம். அப்போ அது தேர்தல் தேதி அறிவிக்கும் போதுதான் கடகடன்னு மூவ் ஆகும். திமுக கூட்டணி காலங்காலமா இருக்குல்ல, எத்தனையோ வருஷமா இருக்கு. இன்னைய தேதி வரைக்கும் அந்த ஒவ்வொரு சீட்டு உள்ள கட்சியை தாண்டி வேற யாருக்கு இன்னும் ஃபைனலைஸ் ஆயிருக்கு? திருமாவளவன் இன்னைக்கு அவரே சொல்றாரு, சிதம்பரத்துலதான் நான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. பட் அது அவர் எப்போ சொல்லணும்? தொகுதி உடன்பாடு முடிஞ்ச பிறகு தானே சொல்லணும். பட் நான் இதுல ஃபேமா இருக்கேன்னு அவர் வெளிப்படையா காட்டுறாரு, அவ்வளவுதான். இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு டிமாண்ட் இருக்கும். எனவே இது வந்து விலகி ஓடும் கட்சிகள் விடாது துரப்பும் கருப்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. பிஜேபிக்கும் இது பொருந்தும், திமுகவுக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும் பொருந்தும். அப்போ இன்னமும் நேரம் இருக்கு. அதாவது இப்ப இருக்கிற நிலைமைப்படி பிரதமர் ப்ரோக்ராம் எல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம தேர்தல் கமிஷன் தேதியை அனௌன்ஸ் பண்ணோம். ஏன்னா அது முழுக்க முழுக்க பிஜேபி ஓரியன்டா இருக்கு தேர்தல் ஆணையம். அப்படின்னா போன தடவை 9ஆம் தேதி போட்டாங்க, 9ஓ 10ஓ, மார்ச் 9ஓ 10ஓ.
ஆமா,
இந்த வாட்டி இன்னும் தள்ளி தான் போகும், அல்லது அதை ஒட்டி வரும். ஆக இன்னும் 10 நாள் 12 நாள் இருக்கு. அது வரைக்கும் இது நீடிக்கத்தான் செய்யும். எல்லா கருப்புகளும் விடாது துரத்தி கொண்டே தான் இருக்கும்.
பிரதமர் கலந்து கொள்ளும் இந்த பிஜேபி மேடை தமிழக பிஜேபிக்கு எதுவும் திருப்பு முனையை ஏற்படுத்துமா?
என்ன திருப்பு முனை எங்க ஏற்படுத்தும்? பிரதமர் வந்து கலந்துக்கிறதுனால எல்லாரும் ஓட்டை வாரி போட்டுற போறாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. தேர்தலில் ஜெயிக்கணும்னா அடிப்படை கட்டுமானம் வேணுங்க. தனி ஒரு நபர் மட்டும் ஜெயிச்சிட முடியாது. அண்ணாமலை எவ்வளவுதான் பாப்புலரா இருந்தாலும் சரி, இல்ல வந்து பாப்புலாரிட்டி இல்லாம இருந்தாலும் சரி, அப்படியெல்லாம் ஜெயிக்க முடியாது. இயல்பாக ஒரு கட்சி ஜெயிக்கணும்னாலோ இல்ல ஒரு கணிசமான ஓட்டு வாங்கணும்னாலோ அந்த தலைவர் வந்து ஒரு 5 வருஷம் வேலை பார்த்து கீழே கட்டுமானத்தை பில்டப் பண்ணி அதுக்கு பிறகுதான் அதை செய்யவே முடியும். சீமான் வந்து இவ்வளவு பெரிய வேலையெல்லாம் பார்த்து இன்னைய தேதிக்கு 6% வந்திருக்காரு. ஒரு 7% ஆகலாம், 8% ஆகலாம். அண்ணாமலை அந்த ரீச் கூட ஆகலைங்க. அண்ணாமலை பேர் எல்லாத்துக்கும் தெரியுது, அதை நான் மறுக்கவே இல்லை. பிஜேபி கொடிக்கம்பங்கள்லாம் எல்லா இடத்துலயும் இருக்கு, அதையும் நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் எவ்வளவு ஓட்டு வரும் அதெல்லாம் சந்தேகம் தான். ஏன் அப்படி ஓட்டு வரும்னு நம்பிக்கை இருந்தா முருகன் எதுக்கு நீலகிரில எல்லாம் வேலை பார்த்துட்டு அவர் திருப்பி எதுக்கு ராஜ்யசபா எம்பி ஆறாரு? ஒரு நீலகிரில ஜெயிச்சிருக்க வேண்டியதானே.
ஆமா.
நிர்மலா சீதாராமனும் ஜெய்சங்கரும் இங்க நிக்க போறாங்கன்னு இன்னைக்கு செய்தி பார்த்தாங்க.
ஆமா.
நிக்கட்டும், நின்று ஜெயிச்சிருட்டோம் பாப்போம். ஜெய்சங்கர் நின்று ஜெயிக்க முடியுமாங்க? அதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? செய்திகள் தான் அது. அதை தாண்டி கடைசி நேரத்துல அவங்க பேக் அடிச்சிருவாங்க. இல்ல நிர்மலா சீதாராமன் இப்ப அடிக்கடி வந்து இங்க பல்வேறு நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறாங்க. அயோத்தி ராமர் கோயில் அந்த இதெல்லாம் அவங்க பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒருவேளை சவுத் மெட்ராஸ் மாதிரியான தொகுதிகள்ல வாய்ப்பு இருக்குன்னு அவங்க நினைக்கலாம். ஆனால் பிரதமர் வர்றதுனால மட்டும் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிறது கிடையவே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. முதலமைச்சர் வர்றதுனால ஓட்டு போட்டுருவாங்கன்னு எங்கேயுமே கிடையாது. அப்படின்னா ஏன் கலைஞர் வந்து அத்தனை வாட்டி தோத்துருக்காரு? ஏன் ஜெயலலிதா அத்தனை வாட்டி தோத்துருக்காங்க? பர்கூர்லயே தோத்துருக்காங்கல்ல, அப்ப முதலமைச்சரா தானே இருந்தாங்க. அது என்னன்னா அந்த நேரம் வந்து வாக்காளர்களுக்கு இருக்கிற கோபம், ஆத்திரம், இல்ல வந்து ஏதாவது ஒரு வகையில வெறுப்பு, பல காரணங்கள் இருக்கு. தேர்தலில் தோத்த பிறகுதான் அனாலிசிஸ் அதை பண்ணவே முடியும். அதனால பிரதமர் மேடை ரைட்டு, அவர் வராரு, அவருக்கான வாய்ப்பு என்ன? தேர்தல் பிரச்சார மேடை, கவர்மெண்ட் செலவுலயே தேர்தல் பிரச்சாரம் பண்றாரு, அப்படிதானே? அவர் வரைக்கும் எவ்வளவு கோடி ரூபாய் இப்ப செலவு பண்ணியிருப்பாங்க, அதுல என்ன என்ன கிடைக்கும்? சில நலத்திட்டங்களை துவங்கி வைத்திருப்பாரு. மொத்தம் ஒரு கணக்கு சொல்லுவாங்க, 20,000 கோடி ரூபாய் அப்படின்னு. துவக்கி வச்ச நலத்திட்டம் எப்போ அமலுக்கு வரும்? எப்போ எய்ம்ஸ் எப்போ வந்துச்சு? எப்போ போன வாட்டி அவர் துவக்கி வச்சிருக்க, இந்த வாட்டி வரைக்கும் அது வந்த மாதிரி தெரியல. ஆக இது எல்லாமே வந்து ஆளுங்கட்சிக்கான அட்வான்டேஜ். ஆளுங்கட்சி வந்து பிரச்சாரத்துல ஈடுபடும் போது அரசாங்க செலவுல, ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் நம்ம செலவுல அந்த பிரச்சாரத்தை ஓட்டிடுறாங்க. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு அதை ஓட்ட முடியாது. இதை தாண்டி இதுல வேற என்ன இருக்கு?
விரிவான கருத்து பகிர்வுக்கு ரொம்ப நன்றி சார்.